சந்தோஷமே என் உள்ளத்தில் நதியாய் பாயுதே. சர்வ வல்லவர் இயேசுவே என் வாழ்வின் சொந்தமே. சந்தோஷமே என் உள்ளத்தில் நதியாய் பாயுதே. சர்வ வல்லவர் இயேசுவே என் வாழ்வின் சொந்தமே. ஆனந்த கீதம் என் நாவில் தந்தார் என் இயேசு நல்லவரே. இரட்சண்ய கீதம் என்னாலும் பாடி என் மீட்பரை போற்றுவே. ஆனந்த கீதம் என் நாவில் தந்தார் என் இயேசு நல்லவரே. இரட்சண்ய கீதம் என்னாலும் பாடி என் இயேசுவை போற்றுவே. சந்தோஷமே என் உள்ளத்தில் நதியாய் பாயுதே. சர்வ வல்லவர் இயேசுவே என் வாழ்வின் சொந்தமே. சந்தோஷமே என் உள்ளத்தில் நதியாய் பாயுதே. சர்வ வல்லவர் இயேசுவே என் வாழ்வின் சொந்தமே.
ஆவியானவர் சொல்லுகிறார், நான் உங்களோடு ஆகாய் தீர்க்கதரிசன புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை எடுத்துள்ள வாசிப்போமா?
அப்பொழுது கர்த்தருடைய தூதனாகிய ஆகாய் கர்த்தர் தூதன் அனுப்பின வார்த்தையின்படி ஜனங்களை நோக்கி, நான் உங்களோடு இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான்.
ஆமென். ஆண்டவர் இன்றைக்கு கொடுக்கிற வேத வசனம் என்னவென்றால், நான் உங்களோடு இருக்கிறேன், உங்களோடு இருக்கிறேன் என்ற தலைப்பில தான் கர்த்தர் நம்மளுக்கு இந்த நாளிலே அவருக்கு வார்த்தையை நம்மளுக்கு வைத்திருக்கிறார். இங்க ஆகாயை குறித்து பார்க்கும்பொழுது, ஆகாய் தேவாலயத்தை கட்டுகிற விஷயத்துல அவர்களுக்கு ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நான் உங்களோடு இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. இங்கே தமக்கு கீழ்ப்படிந்த மக்களோடு இருப்பதாக தேவன் அவர்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். நம்ம ஒவ்வொருவரையும் பாருங்க, நம்ம ஆண்டவருக்காக கீழ்ப்படியும் பொழுது, அவருடைய வார்த்தைக்கு நம்ம செவி கொடுக்கும் பொழுது, அவருடைய சித்தத்தின்படி நம்ம வாழும் பொழுது, அவரிடத்துல உத்தரவு கேட்டு நம்ம நடக்கும் பொழுது, எப்பொழுதுமே பாருங்க, அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் எப்போதும் துணையாவே இருக்கிறார். ஆமென். அவருடைய பிள்ளைகளாய் நாம் நிற்போமானால் அவர் நமக்கு என்ன செய்யறாரு? துணையாவே இருக்கிறார். இந்த நாளிலே ஆகாய் கூட அதான் சொல்றாரு, கர்த்தருடைய தூதன் வந்த வந்த பின்பு ஜனங்களை நோக்கி நான் உங்களோடு இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். அப்போ கர்த்தர் நம்மளோடு கூட என்ன செய்யறாரு? இருக்கிற இந்த கால வேளையில கூட நீங்க பலவிதமான கனவுகளோடு எதிர்பார்ப்போடு ஆண்டவர் என்னோடு என்ன பேச போறாரு, இந்த வேளையில என்ன சொல்ல போறாரு, போன வாரம் பேசினாரு, இந்த வாரம் என்ன சொல்ல போறாரு, பேச போறாருன்னு ஒருவேளை நீங்க அந்த ஏக்கத்தோடு பாரத்தோடு நிச்சயமா வந்திருப்பீங்க. எத்தனை பேர் அப்படி வந்தீங்க? அல்லேலூயா. அப்போ ஆவியானவர் நம்மளோடு பேசுகிற தேவனாய் இருக்கிறார். அவர் பேசுகிறவராய் இருக்கிறபடினால் தான் சொல்றாரு, இந்த ஆகாயை பார்த்து சொன்னாரு, கர்த்தருடைய தூதர் அவன வார்த்தை அனுப்பி ஜனங்களை நோக்கி என்ன சொல்றாரு, நான் என்ன செய்யறேன், உங்களோடு இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த கால வேளையில உங்களை பார்த்து கூட ஆவியானவர் சொல்லுகிறார், நான் உங்களோடு இருக்கிறேன் மகளே மகளே, என்னை தேடி வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிற காரியம், நான் என்ன செய்யறேன், உங்களோட இருக்கிறேன். பாருங்க, நமக்கு வந்து எப்பவுமே பாருங்க, உங்களோடு இருக்கிறேன் என்ற வார்த்தை ரொம்ப ஒரு முக்கியமான வார்த்தை. நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் உனக்கு துணையா இருக்கிறேன், கடைசி வரல உனக்கு நானு துணையா இருப்பேன். எப்ப நிறைய பேர் அப்படி சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்தா கொஞ்ச நாள் ஆன உடனே வாழ்க்கை கசப்பு ஏற்பட்ட பிறகு நிறைய பேர் டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணிடுவாங்க. அப்படிதானே? ஒரு சிலர் என்ன செய்வாங்க, கர்த்தருக்கு பயந்த பிள்ளைகளா இருந்தா அப்படி செய்யவே மாட்டாங்க. வாழ்வோ சாவோ, நல்லதோ கெட்டதோ, நல்லவனோ கெட்டவனோ, நம்ம தலையில என்ன செஞ்சிட்டாங்க, எழுதி வச்சுட்டாங்க, அவர்கிட்டயே நம்ம இருப்போம்னு இருப்பாங்க. ஒரு சிலர் என்ன செய்வாங்க, விலகி போயிருவாங்க. அப்படிதானே? ஆனா கர்த்தருடைய பிள்ளைகள் பாருங்க, தமக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகள் யாரா இருந்தாலும், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகள் யாரா இருந்தாலும் அவர்களோடு கர்த்தர் இருக்கிறாரா. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நீங்களும் நானும் யாரா இருக்கிறோம் இந்த கால வேளையில? அவருடைய பிள்ளைகளா இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறோம். நாம் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறதுனாலதான் இந்த பரிசுத்தமான இந்த ஓய்வு நாள் ஆராதனையில நம்ம வந்து அவருடைய பாதத்துல அமர்ந்திருக்கிறோம். நாம் அவருடைய பிள்ளைகள் இல்லை என்றால் நாம எங்கெங்கேயோ என்ன செஞ்சிருப்போம், இருந்திருப்போம். அப்படிதானுங்களே? அப்ப அவருடைய பிள்ளைகளாய் நாம நிற்கும் பொழுது அவர் சொல்லுகிறார் என்னன்னா, நீ என்ன ஆலயத்தை கட்டும் பொழுதோ நான் உன்னோடு இருப்பேன், நீ என்ன காரியத்தை செய்தாலும் நான் உன்னோடு கூட இருந்து உன்னை பலப்படுத்தி உனக்கு நான் சகாயத்தை நான் பண்ணுவேன், செய்வேன்னு சொல்றாரு. அது போலதான் இங்க பாருங்க, சகரியா புஸ்தகம் நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுது, நான் உங்களோடு இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணின தேவன் ஒரு விசுவாசிகளுக்கு எப்போதுமே மிகப்பெரிய வாக்குறுதி எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. என்னன்னா, ஒரு வாக்குறுதி எதிர்பார்ப்பாங்க. ஏ ஆண்டவரே, பலவிதமான நெருக்கத்துல நான் வந்திருக்கிறேன், பலவிதமான கஷ்டத்தின் வழியில நான் இருக்கிறேன், நீங்க ஏதாவது ஒரு ஆறுதலான வார்த்தை எனக்கு கொடுத்தா போதும், இந்த வாரம் முழுவதும் அதை நான் என்ன செய்வேன், பின்பற்றுவேன், கை கொள்ளுவேன் அப்படின்னு சொல்லி நீங்க ஏக்கத்தோட வந்திருக்கலாம். அதனாலதான் ஆவியானவர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறார்னா, நான் உங்களோடு இருக்கிறேன். யாரோடு இருக்கிறாரோ? உங்களோடு இருக்கிறார். கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற, பயப்படுகிற, அவரை நேசிக்கிற ஒவ்வொரு மக்களோடும் அவர் இருக்கிறேன்னு சொல்றார். அவர் நம்முடைய வாழ்க்கையில இருந்தா நமக்கு என்ன குறைவு ஏதா ஏற்படுமா? இப்ப நான் சொன்னேன் இல்லையா, வாழ்க்கையில இருக்கிறவங்க கூட நம்மளை விட்டு என்ன செஞ்சிடலாம், மரணம் நம்மளை பிரிக்கிற வரையிலும் நம்ம எப்படி எப்படி இருக்கணும், பிரிக்காம வாழ்வோன்னு அது வரையில நம்ம சந்தோஷமா இருப்போம்னு சொல்றவங்க கூட நம்மளை விட்டு என்ன செய்யலாம், கடந்து போயிடலாம், மறந்து போயிடலாம், கைவிடலாம், துக்கப்படுத்தலாம், வேதனைப்படுத்தலாம். அதை காட்டிலும் அவரை நம்பி வந்த ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களோடு இருக்கிறேன், நீங்க தனிமையா இருக்கிறது இல்ல, நான் உங்களோடு இருக்கிறேன்னு சொல்றார். ஈசாக்கை பார்த்து ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார் பாருங்க. ஆதியாகமம் இருபத்தி ஆறு இருபத்தி நான்காவது வசனத்தை வாசிங்களேன். ஆதியாகம புஸ்தகம் எடுத்துக்கங்க, இருபத்தி ஆறாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தை வாசிங்களேன்.
அன்று ராத்திரியிலே கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நான் உன் தகப்பனாகிய
அன்று ராத்திரியிலே கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நான் உன் நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய தேவன், பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருந்து என் ஊழியக்காரனாகிய ஆபிரகாம் நிமித்தம் உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்றார்.
ஆ- ஆபிரகாமுடைய தேவன், பயப்படாதே, நான் உன்னோடே கூட இருந்து என் ஊழியக்காரனாகிய ஆபிரகாமின் நிமித்தம் உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்றார்.
ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, சந்ததியை எப்படி பெருக பண்றானா, என்னுடைய ஊழியக்காரனாகிய ஆபிரகாம் நிமித்தம் அவருடைய பிள்ளையாயிருக்கிற ஈசாக்கை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நீ என்ன செய்யாத, பயப்படாத, எதற்கு நீ பயப்படாத. நான் ஆண்டவர் வாக்கு கொடுத்துட்டாருன்னா நம்ம மாறுவோம், ஆனா ஏசப்பா என்ன செய்ய மாட்டாரு, மாற மாட்டார். ஒரு நாள் அவருடைய வார்த்தை நமக்கு என்ன வெறுமையா என்ன பண்ணாது, திரும்பாது. ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு வருஷமும், ஒவ்வொரு மாதமும், ஒவ்வொரு நிமிஷமும் அவருடைய வார்த்தையை நம்ம பார்க்கிறோம். ஏதாவது ஒரு கஷ்டமான சூழ்நிலைக்குள்ள நீங்க கடந்து வந்தாலும் அது கூட யார் கொடுத்தது நம்ம சொல்லணும், யார் கொடுத்ததுன்னு சொல்லணும். ஆண்டவர் ஏதோ ஒரு சூழ்நிலையை நம்மளை ஒரு கொடுக்கிறாரு அப்படின்னா நம்ம கிட்ட அவர் நெருங்கி வராருன்னு அர்த்தம். நீங்க அவரோட நெருங்கிறதுக்கு தான் சில கஷ்டங்களை கொடுப்பாரா தவிர நம்மளை வேதனைப்படுத்துவதற்கே கிடையவே கிடையாது. ஹல்லேலூயா. ஒருபோது நம்முடைய ஆண்டவர் நம்மளை கைவிடவே மாட்டார். ஆபிரகாமை ஆசீர்வதித்து அப்படியே விடல, யாக்கோப்போடு கர்த்தர் இருந்திருக்கிறார் பாருங்க. ஆதியாகமம் இருபத்தி எட்டு பதினைந்தாவது வசனத்தை வாசிங்களேன். இருபத்தி எட்டு பதினைந்தை வாசிங்க.
நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு
நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடத்தில் எல்லாம் உன்னை காத்து என் உன் தேசத்துக்கு இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன்.
உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார்.
நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதே இல்லை என்றார். ஹல்லேலூயா. ஆவியானவர் பாரு வாக்கு கொடுக்கிறாரு யாக்கோப்புக்கு, நான் உன்னோடு கூட இருந்து இருந்து நான் உன்னோடு கூட இருந்து நீ திரும்பி நீ போற இடத்துல இருந்து திரும்பி வர வரையிலும் நான் என்ன செய்வேன், இந்த தேசத்துக்கு நீ திரும்பி வர வரையிலும் நான் உன் கூடவே இருப்பேன்னு சொன்னார். இருந்தாரா இல்லையா? இருந்தாரா இல்லையா? இருந்தார். அவர் கேட்டதெல்லாம் கொடுத்தாரு. ரெட்டிப்பான நன்மையினால என்ன பண்ணாரு? நிரப்பினார். இரண்டு பரிவாரங்களை கர்த்தர் என்ன செஞ்சாரு? கொடுத்தாரா இல்லையா? அவர் நம்மளோடு இருந்தா நமக்கு என்ன குறை சொல்லுங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றாரு, நான் சொல்ற வரையில நீ எப்படி இருக்கணும்? அந்த வசனத்தை இன்னொரு ட்ரிப்பு வாசிங்க. நான் சொல்லும் அளவோ,
நான்
நான் சொன்னதை செய்யும் அளவோ எப்படி இருக்கணுமா? உன்னை கைவிடுவதே இல்லை. ஒரு வாக்கு ஆண்டவர் பண்ணிட்டார்னா அதை சொன்னதை அவர் செஞ்சு முடிச்சிருவார். நீங்க நினைக்கலாம், இந்த வருஷம் வாக்குத்தத்தம் எனக்கு வந்துருச்சு, ஆனா எட்டு மாதத்தை நான் கடந்து வந்துட்டோம், ஏழு மாதத்தை முடிச்சு எட்டாவது மாதத்துக்கு வந்துட்டேன், ஆனா இன்னும் அந்த வார்த்தை என் வாழ்க்கையில பலிக்கலன்னு சொல்லி இருக்கிறீங்களா? ஆவியான சொல்றாரு, கொஞ்சம் பொறுமையா இருங்க, கண்டிப்பா ஏற்ற வேளையில அந்த வார்த்தை உங்க வாழ்க்கையில பலிக்கும். அதான் சொல்றாரு, நான் செய்ய செய்யும் அளவு நீ எப்படி இருக்கணுமா? உன்னை நானே கைவிடவே இல்லை. நிறைய பேர் நினைக்கிறோம், ஆண்டவர் நம்மளை மறந்துட்டார் போல, எப்போ சொன்னாரு நான் என்னோடு இருக்கிறேன்னு சொன்னாரு, ஆனா நம்மளை மறந்துட்டாரு போல, நமக்கு இந்த நன்மை ஏன் வரல, ஏன் இந்த கஷ்டம், ஏன் இந்த தோல்வி, ஏன் இந்த நஷ்டம், ஏன் இந்த உபத்திரவம், ஏன் இந்த பிரச்சனை அப்படின்னு நம்ம ஏங்கி கொண்டு கேள்விதான் கேட்கிறோமே தவிர அந்த பொறுமை நமக்கு என்ன செய்யல, வரல. செய்யற அளவும் நீ எப்படி இருக்கணும்? பொறுமையோடு நீ யாக்கோபை பார்த்து சொன்னாரு. அவன் அப்படியாய் பொறுமையாய் இருந்தான். எவ்வளவு நாளைக்கு இருந்தாரு யோசித்து பாருங்க. எவ்வளவு நாள் இருந்தாரு? எத்தனை வருஷம் காத்திருந்தாரு? யாரா சொல்ல முடியுமா? நம்ம முப்பது வருஷம். கை தட்டுங்க அவங்களுக்கு. எவ்வளவு நாள் இருந்தாரு? பொ பொறுமையா இருந்தாரு. எவ்வளவு பெரிய விஷயம் இல்ல? முப்பது வருஷம் காத்திருந்தார். அடி மேல அடி, சோர்வு, வேதனை. ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதுல ரெண்டாவது வசனம் மூணாவது வசனத்தை வாசித்து பாருங்களேன்.
கர்த்தர் யோசேப்போடே இருந்தார்.
ம் கர்த்தர் யோசேப்போடு இருந்தார்.
அவன் காரிய சித்தியுள்ளவனானான்.
அவன் பாருங்க, கர்த்தர் அவனோடு இருந்ததுனால அவனுக்கு என்ன, எப்படிப்பட்ட குணம் இருந்தது? காரிய சித்தி உள்ளவனாய் இருந்தான். அவனுக்கு என்ன நடந்தாலும் அதிலிருந்து ஜெயம் பெறுவதற்கு வேண்டிய ஞானம் அவனுக்குள்ள இருந்தது.
அவன்
அதுதான் நம்ம இந்த இடத்துல வாசிக்கிறோம். கர்த்தர் யோசேப்போடு இருந்தார்,
அவன் காரிய சித்தியுள்ளவனானான்.
அவன் காரிய சித்தி உள்ளவனானான்.
அவன் எகிப்தியனாகிய
ஆக அவன் எகிப்தனாகிய தன் எஜமானு எஜமானுடைய வீட்டிலே இருந்தான்.
தன் எஜமானுடைய வீட்டிலே வீட்டிலே இருந்தான்.
பாருங்க, அவன் காரிய சித்தி உள்ளவனான். என்ன காரிய சித்தி உள்ளவன்? இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிங்க. இருபத்தி ஒன்று.
கர்த்தரோ யோசேப்போடு இருந்து
கர்த்தர் யோசேப்போடு இருந்து அவன் மேல் அவன் மேல் கிருபை வைத்து
அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய
சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி என்ன பண்ணாரு?
தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார்.
செய்தார். அவனை சிறையில போட்டாங்க. அந்த இடத்துல ஒரு தயவு சிறைச்சாலைக்கார அந்த காவற்காரன் மூலமாக ஒரு தயவு அவனுக்கு கிடைக்கிறதுக்கு எதன் மூலமாய் கிடைத்தது? கர்த்தர் அவனோடு இருந்தார். அந்த இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசித்து பாருங்களேன்.
கர்த்தர் அவனோடு இருந்தபடியினாலும் அவன் எதை செய்தானோ அதை கர்த்தர் வாய்க்க பண்ணினபடியினாலும்.
ஆ ஆ ம் பாரு, கர்த்தர் அவனோடு இருந்தபடினால அவன் எதை செய்தாலும் அதை என்ன பண்ணாரு? வாய்க்க பண்ணாரு. அதுதான் தேவன் நமக்கு செய்யற காரியம். ஆண்டவர் நம்மளோடு இருந்தா நம்ம எதை செய்தாலும் அதை என்ன செய்வாரு? ஆசீர்வதிச்சு அதை என்ன பண்ணிடுவாரு? வாய்க்க பண்ணுவாரு. பண்ணுவாரா இல்லையா? ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் வாய்க்க பண்ணுகிற தேவன். அவர் நம்மளோடு இருக்கும் பொழுது நம்ம செய்யற காரியங்கள் எல்லாவற்றிலையும் ஒரு ஜெயத்தை நம்மளால் என்ன பண்ண முடியும்? எடுக்க முடியும். யோசேப்புக்கு ஏற்பட்ட சோதனையில அவன் காரிய சித்தி உள்ளவனா இருந்ததுனால அவனுக்கு எல்லா காரிய பாதுகாப்பை ஆண்டவர் கொடுத்து ஒரு பெரிய உயர்ந்த ஸ்தானத்துல கர்த்தர் அவனை நிறுத்தி அழகு பார்த்தார். அதுக்கு காரணம் என்னம்மா? கர்த்தர் அவனோட இருந்தார். உங்களோடு கர்த்தர் இருந்தா உங்களையும் உயர்த்தி என்ன செய்வார்? அழகு பார்ப்பார். ஆனா ஆண்டவர் இருந்தா தான் நம்ம ஒரு காரிய சித்தி உள்ளவளா இருக்க முடியும். அவர் இல்லைன்னா நமக்கு ஞானமே இருக்காது. பாத்தீங்களா? நம்ம நிறைய விஷயத்துல ஏமாற்றம் அடைஞ்சிருவோம், தோற்று போயிருவோம். ஆனா ஆண்டவர் நம்ம கூட இருக்கும் போது தான் அவர் சொல்லுவாரு, மகளே இதை செய், இதை செய்யாத, இந்த காரியத்தை இன்றைக்கு செய், இந்த நாளிலே செய்யாத அப்படின்னு சொல்லி நம்மளோடு அவர் என்ன செய்வாரு? பேசுவார். யாத்ராக புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை வாசித்து பாருங்க. அங்க மோசையோடு கர்த்தர் இருந்தார். மோசேயை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, என்ன சொல்ற பாருங்க.
அதற்கு அவர், நான் உன்னோடே இருப்பேன், நீ ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வந்த பின் நீங்கள் இந்த மலையில் தேவனுக்கு ஆராதனை செய்வீர்கள்.
அதற்கு அவர், நான் உன்னோடு இருப்பேன், நீ ஜனத்தை நீ எகிப்திலிருந்து நீ அழைத்து வந்த பின் நீங்கள் இந்த மலையில் தேவனுக்கு ஆராதனை செய்வீர்கள், நான் உன்னை அனுப்பினேன் என்பதற்கு இதுவே அடையாளம் சொல்லி ஒரு முட்செடியிலே கர்த்தர் அவனுக்கு தரிசனத்தை என்ன செய்யறாரு?
நான் உன்னை அனுப்பினேன் என்பதற்கு இதுவே அடையாளம் என்றார்.
காண்பிக்கிறார்.
தரிசனத்தை கொடுக்கிறார். ஒரு முட்செடியை எரியிற ஒரு சூழ்நிலையை கர்த்தர் காண்பிக்கிறார். தரிசனம் கொடுத்துட்டு சொல்றாரு மோசேயை பார்த்து, நான் உன்னோடு கூட இருக்கிறேன்ப்பா, இந்த ஜனங்களை என்ன செய்ய, நீ வழி நடத்து, எனக்கு ஆராதனை செய்யும்படியாக இவர்களை நீ என்ன பண்ணு, வழி நடத்து. நிறைய பேர் நம்ம பயப்படுவோம். மோசே கிட்ட ஒரு பெரிய பொறுப்பை கொடுத்தாரு. அது சாதாரண பொறுப்பு அல்ல. அவன் சொல்றாரு, அவர் என்ன சொல்றாரு, ஆண்டவரே நான் எப்படி இந்த பார்வோன் கிட்ட பேசுவேன், எனக்கு பேசக்கூட எனக்கு தொத்துமே, நான் தொத்த நாக்கு உள்ளவனா இருக்கேனே, நான் பேசக்கூட முடியாதே, நான் என்ன செய்யறது, நான் எப்படி பேசுவேன்னு சொல்றாரு. அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னோடு கூட இருப்பேன். இந்த கால வேளையில ஆண்டவருடைய வார்த்தைக்கு, இந்த ஊழியக்கார் சொன்ன வார்த்தைக்கு செவி கொடுத்து கரத்தை தூக்கின உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றார், நான் உங்களோடு இருக்கிறேன். நீங்க உங்க வீட்டுல ஜெபத்தை ஆரம்பிங்க. நீங்க யாரோ ஒருவரை சேர்த்து வைங்க. ஒரு பத்து பேர் இருபது பேரை சேர்த்துக்கிட்டு இருக்கணும்னு அவசியமே இல்லை. ரெண்டு பேர் ஒரு மணி நேரம் ஆங்காங்கே ஜெபம் நடந்தா இந்த காலியான இடமெல்லாம் நிரப்போன்றவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. என் ஜெபம், என் ஜெபத்தின் மூலமாய் இந்த சபை ஆசீர்வதிக்கப்படும். நான் பண்ற ஜெபத்தின் மூலமாய் என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும், என் பிள்ளைகள் பாதுகாக்கப்படுவாங்க அப்படின்ற ஒரு விசுவாசம் உங்களுக்கு இருந்தா அந்த ஜெபத்தை நீங்க செய்யுங்க. நீங்க விசுவாசியே கூப்பிட்டுக்காதீங்க. யாராவது ஒரு புது ஆத்மாவை என்ன பண்ணுங்க, கூப்பிட்டுக்கங்க. ஒருவேளை ஜெபம் நடத்தாத யாராவது ஒருத்தர் இருந்தா அவங்கள என்ன பண்ணிக்கங்க, கூப்பிட்டுக்கங்க. உங்க குடும்பத்துக்கு ஜெபம் பண்ணுங்கம்மா. சபைக்கு உங்க குடும்பத்துக்கு ஜெபம் பண்ணுங்க. நம்முடைய தேசத்துக்கு இந்த மூணு காய்ச்சி ஜெபம் பண்றதுக்கே ஒரு மணி நேரம் ஆயிரும். நீங்க ஜெபம் பண்ணி தான் பாருங்க. அப்போ உங்க வீட்டு ஆசீர்வாதம் எப்படின்னு சொல்லி நீங்க சாட்சி சொல்ல முடியும். அதான் சொல்றாரு, மோசேயை பார்த்து சொன்னார், நீ என்ன பண்ண, இந்த ஜனங்களை வழி நடத்துப்பா, நீ பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ பயப்படாத, இந்த ஜனங்களை என்ன செய்ய, வழி நடத்துன்னு சொன்னாரு. ஓ, அவருக்கு பாடு வந்துச்சுதான், திட்டினாங்க தான். நடத்தும் பொழுது நிறைய கஷ்டங்கள் வரதான் செய்யும், நிறைய பாடுகள் வரதான் செய்யும். அதையெல்லாம் ஒரு பொருட்படுத்தாதபடிக்கு நம்ம செய்யும் போது கண்டிப்பா கடவுள் நம்மளுடைய காரியங்களை ஆசீர்வாதமாக மாற்றி தருவார். மோசையோடு இருந்த தேவன் உங்களோடு இருக்கிறார். அடுத்த ஒரு மனிதரை பார்ப்போமா? ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், மத்தேயு தின சுவிசேஷம் இருபத்தி எட்டு இருபதுல வாசிங்க, நான் உங்களோடு இருக்கிறேன். ஊழியம் செய்யற பிள்ளைகள் இப்பதானே கரங்களை தூக்குனீங்க. ஊழியம் செய்யறவங்க யாரா இருந்தாலும் சொல்றாரு, நம் முடிவு பரிந்த சகல நாட்களிலும் சகல நாட்கள் முடிவு பரியந்தம் சகல நாட்களை நான் என்ன செய்வேன்? உங்களோடு இருப்பேன். நான் உங்களோடு இருப்பேன், எல்லா நாளும் உங்களோடு கூட இருப்பேன் என்றார் ஆண்டவர். அவருடைய பிள்ளைகளாய் நீங்க நிற்கும் பொழுது, அவருக்காக எதையா ஒன்று நீங்க செய்யும் போது கண்டிப்பா கர்த்தர் உங்க வாழ்க்கையில அற்புதமான காரியத்தை என்ன பண்ணுவாரு? செய்வாரு. சகரியா புஸ்தகம் நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிங்களேன்.
அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே
ம் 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 என்னவென்றால் பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
உங்களுடைய பலத்தினாலே நீங்க இந்த ஊழியத்தை செய்ய முடியாது. உங்களுடைய பலம் அதனால நீங்க இந்த பிரேயர்ஸ்ல ஆரம்பிக்க முடியாது. அதனால சொல்றாரு, பலத்தினாலும் அல்ல, உங்களுடைய பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய தேவனுடைய ஆவினாலே நீங்க என்ன பண்ணுவீங்க? நடத்தப்படுவீங்கன்னு சொல்றார். அந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள இருந்தா யாரும் சும்மா இருக்க மாட்டோம். சும்மா இருக்க விடவே மாட்டார் ஆண்டவர். ஏன்னா ஒரு நேரம் சும்மா இருந்தா கூட அடுத்த நேரம் என்ன பண்ணிடுவோம்? ஐயோ இன்னைக்கு ஏதோ ஒண்ணு ஆண்டவருக்காக ஒண்ணுமே செய்யலையேன்ற ஒரு குற்ற உணர்வு நமக்கு இருக்கும். பலத்தினாலும் அல்லம்மா, நம்மளுடைய பராக்கிரமத்தினாலும் அல்ல, ஆவினாலே நடக்கும். ஆவியானவர் நமக்கு துணையா இருக்கும் பொழுது எல்லா காரியத்திலையும் நம்ம ஜெயம் பெற முடியும். பாருங்க, யோ ஆண்டவர் ஈசாக்கோடு என்ன செஞ்சாரு? இருந்தார். அவரையும் என்ன சொன்னாரு? உன் தகப்பனை ஆசீர்வதித்தது போல நான் உன்னையும் என்ன செய்வேன்? ஆசீர்வதிப்பேன்னு சொன்னாரு. யோசேப்போடு ஆண்டவர் இருந்தார். யோசேப்புக்கு ஒரு எதிர்பாராத ஒரு சோதனை என்ன செஞ்சிடுச்சு? வந்துருச்சு. ஒரு பழி சுமத்துற ஒரு வாலிபனா இருந்தாலும் அவன் மேல ஒரு பழி விழுந்துருச்சு. அந்த பழியினால அவர் என்ன பண்ணா? ஜெயிலுக்கு போயிட்டாரு. ஆனாலும் கர்த்தர் அந்த இடத்துல யோசேப்போடு இருந்ததுனால, அவன் காரிய சித்தி உள்ளவனா இருந்ததுனால அதை எல்லாத்தையும் ஜெயித்து மேல வர கர்த்தர் அவனுக்கு உதவி செய்தார். யாக்கோப்போடு கர்த்தர் இருந்தார். ஒரு எத்தனா இருந்தாலும் கூட அவன் ஆண்டவரிடத்துல மனவேதனையோடு அழுது புலம்பி ஜெபிக்கும் பொழுது அவனை இஸ்ரவேலாய் கர்த்தர் மாற்றி அவனை என்ன பண்ணாரு? இரண்டு பரிவார இரட்டிப்பான நன்மையினால் அவனை கூட என்ன பண்ணாரு? ஆசீர்வதித்தார். புரியுதாம்மா? கர்த்தர் மோசையோடு இருந்தார். மோசையோடு கர்த்தர் இருந்ததுனால தான் ஆறு லட்சம் ஜனங்கள் அவன் என்ன செய்தான்? வழி நடத்தினா. ஒன்னா ரெண்டா, ஒரு ரெண்டு குழந்தைய நம்மளால் நடத்த முடியல. ஆறு லட்சம் ஜனங்கள் வனாந்தரத்துல, அது கூட குடும்பத்துல இல்ல, வீட்டுல இல்ல, வனாந்தர வாழ்க்கை. அப்பப்ப அவனை என்ன பண்றாங்க? வேதனைப்படுத்துறாங்க. ஆதலையும் கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அவன் காரிய சித்தி உள்ளவனாய் இருந்தது போல நம்மளோடு கூட கர்த்தர் உங்களோடு இருந்தா, உங்களோடு அவர் இருக்கும் பொழுது உங்களாலேயே இதை செய்ய முடியும்னு சொல்றார். அவ்வளவுதான். விசுவாசிக்கிறீங்களா? அவர் உங்களோடு இருக்கிறார்.
ஆகாயை பார்த்து சொன்னார், அந்த தேவாலயம் கட்டுமான காரியத்துக்காக அவங்க பிரயாசப்படுறாங்க, அந்த ஆலயம் கட்டுவதற்கு பிரயாசப்படுறாங்க. அப்ப சொல்றாரு, நான் உங்களோடு இருக்கிறேன். எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுடைய குடும்ப காரியமோ எதை நீங்க எதிர்பார்த்து வந்திருக்கல எனக்கு தெரியாது, ஆனாலும் ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். நீங்க அவரோடு இருந்தீங்கன்னா அவர் உங்களோடு இருப்பார். அதுக்கு சொல்றாரு, சகதா மத்திய தின சுவிசேஷத்துல வாசித்தோம் இல்லையா, அதுலயே அந்த இருபத்தி எட்டாவது அதிகாரத்துல வாசிக்கிறோம். என்ன வாசித்தோம்? சகல நாட்கள்ல நான் உங்களோடு கூட இருப்பேன். எல்லா நாள்லையும் நீங்க ஊழியத்தை செய்யும் போது ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் அல்ல, ஒரு மாதம் அல்ல, ரெண்டு மாதம் அல்ல, ஒரு ஆறு மாதம் அல்ல, ஒரு அஞ்சு வருஷம் அல்ல, நீங்க எவ்வளவு நாளைக்கு ஆண்டவருக்காக செய்றீங்களோ அது சகல நாளும் நம்மளோடு கூட இருந்து உங்களுக்கு உதவி என்ன பண்ணுவாரு, செய்வார். அது எப்படி ஆகும்? பலத்தினால, நம்மளுடைய பலத்தினால, நம்முடைய ஞானத்தினால, நம்முடைய அறிவு எதையும் செய்ய முடியாது. ஆண்டவருடைய தயவினால நம்மளால என்ன பண்ண முடியும்? செய்ய முடியும். ஊழியத்தை செய்ய முடியுமா முடியாதா? முடியும். ஒரு ஜபத்தை நாம் செய்வோம். பொருத்தனை பண்ணி இருக்கிறீங்க, கரங்களை உயர்த்திருக்கிறீங்க. ஆண்டவர் கேட்கிறாரு, எங்கே என் நாமத்தினால ரெண்டு பேரோ மூன்று பேரோ? பாருங்க, அவர் நிறைய பேரை கேட்டாரு, இருநூறு முந்நூறு பேரை கேட்டாரு. ரெண்டு பேரோ மூன்று பேரோ அவருடைய நாமத்தினால நம்ம ஜெபிக்கும் பொழுது அந்த இடத்துல அவர் இறங்கி வந்து உதவி செய்யற தேவன். நீங்க உங்க வீட்டை திறந்து கொடுங்க. உங்க வீட்டுல அந்த ஜெப ஆவி வரட்டும். அந்த ஜெபம் உங்க வீட்டுல ஏறெடுக்கப்படும் பொழுது உங்களுக்கு நன்மையை கர்த்தர் முதலாவது உங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். குடும்பத்துக்கு விரோதமான கிரியைகள், குடும்பத்துக்கு விரோதமான செயல்கள், குடும்பத்திலே சோதனைகள் வேதனைகள் உண்டானால் அதை எல்லாவற்றையும் அந்த ஜெபத்தினால அங்கு சுட்டரிக்கப்படும். ஜெபமே நமக்கு ஜெயம். ஜெபத்தினால தான் நம்ம ஜெயம் எடுக்க முடியும். ஒப்பு கொடுங்க. மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த எங்கள் பரலோகத்தின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த மனமகிழ்ச்சி நல்ல கால வேளையை உம்முடைய கரத்தில் நாங்கள் கொடுக்கிறோம் அப்பா. ஆவியானவரே, நீர் உம்முடைய பிள்ளைகளோடு இருந்தது நிமித்தமாக அவர்கள் காரியங்களை ஆண்டவரே நாங்கள் சற்று நேரம் ஆண்டவரே அதிகமாக தியானிக்கலாம் கூட நீங்க செய்ததை நாங்கள் நினைவு கூர்ந்த ஆண்டவரே, அந்த வேத வசனங்களை நாங்கள் ஞாபகப்படுத்தினீர் ஆவியானவரே. நீ மோசையோடு இருந்தீங்கப்பா, யோசேப்போடு இருந்தீங்க, யாக்கோப்போடு இருந்தீங்க. ஆண்டவரே, நீர் இருந்தது நிமித்தமாக தான் அவர்களால பல காரியங்களை ஜெயம் எடுக்க முடிந்தது ஆண்டவரே. அதே போல இந்த கால வேளையிலே ஆண்டவரே பரிசுத்தமான இந்த ஓய்வு நாள் ஆராதனையில கலந்து கொண்ட உங்க பிள்ளைகளோடு நீர் இருக்கும் பொழுது அவர்களோடு நீர் அசைவாடும் பொழுது அவருடைய குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படும் ஆண்டவரே. அவர்கள் ஒரு காரிய சித்தி உள்ளவளாய் இருக்க முடியும் ஆண்டவரே. எந்த விதத்துல ஏமாற்றம் அடையாதபடிக்கு அவர்கள் ஒரு நல்ல ஞானவான்களாய் உமக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ முடியும் சுவாமி. அப்படியாய் உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் அவர்களோடு நீர் இருப்பீராக. ஒவ்வொரு நாளும் உம்முடைய கரம் அவர்கள் மேல படுவதாக. அவர்களை எடுக்கிற முயற்சிகளை வாய்க்க பண்ணுங்கப்பா. அவருடைய குடும்பத்துக்காக எடுக்கிற பிரயாசங்களை வாய்க்க பண்ணுங்க ஆண்டவரே. அந்த குடும்ப ஆசீர்வாதத்துக்காக எடுக்கிற முயற்சிகளை வாய்க்க பண்ணுங்க ஆண்டவரே. அவருடைய குடும்பம் செழிக்கட்டும், சேமமா இருக்கட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். அது மாத்திரம் அல்ல, உமக்காக அவர்கள் ஊழியத்தை செய்யட்டும், ஏதாவது ஒன்று செய்யட்டும். இப்படி ஜெப ஆண்டவரை நடத்துவதற்கு கரங்களை தூக்கின அந்த பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். என் தேவனே, நாங்க மறந்தாலும் நீர் மறப்பதில்லை கர்த்தாவே. அந்த கரங்கள் ஆசீர்வதிக்கப்பட, அவர்கள் மூலமாக அநேக ஆத்துமாக்கள் இந்த சபைக்குள் வருவதற்கு அவர்கள் ஜெபங்களை ஏறெடுக்க கர்த்தர் உதவி செய்யும். ஜெபதூபம் ஆண்டவரே அப்பா உம்முடைய பரலோகத்துல எட்டப்படட்டும் ஆண்டவரே. ஜெபத்துக்கு ஒருவேளை இங்க கரங்களை தூக்கி இருக்கலாம், வீட்டுக்குள்ள போகும்பொழுது நடத்த முடியாத சோதனைகள் உண்டானால் இயேசுவின் நாமத்தினால் அந்த பலவானை கட்டி சபிக்கிற இயேசுவின் நாமத்தினால் ஐயா முந்தி கட்டுகிற ஆவியானவரே பா, அந்த தடைகளை உடைத்து நான் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து அந்த ஜெபங்கள் நடக்கட்டும். கூடுகை ஆண்டவரே, இந்த சபையின் மூலமாக அநேக இடங்களில் இந்த பிரேயர்சல் நடக்கட்டும். அதன் மூலமா அநேக நன்மைகளை கண்டு மகிழ எங்களுக்கு உதவி செய்யும். வந்தவர்களை ஆசீர்வதித்து அனுப்பும். தொடர்ந்து நீ அவர்களோடு இருந்து அவர்களை வழிநடத்தி ஆசீர்வதிப்பீராக. தேவைகள் உண்டானால் கர்த்தர் சந்திக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த வேத வசனம் எங்களுக்கு கொடுத்ததுக்காக நன்றி. இந்த வாரம் முழுவதும் ஆண்டவர், இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட இருந்து இந்த வாரத்துல பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவ நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.